உங்கள் RTH YouTube channel. இன்றைக்கி ஒரு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அருமையான ஒரு இடத்த தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த இடம் அமைஞ்சிருக்கிற பகுதி பார்த்திங்கன்னா பூமாண்ட வலசுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்து பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தினுடைய சிறப்பம்சம் என்ன, இந்த இடத்தினுடைய அமைப்பு என்னங்கிறத வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தார் சாலையிலிருந்து 5வது சைட்டாக அமைஞ்சிருக்கிற ஒரு வடக்கு பார்த்த சைட் தாங்க. 20க்கு 65 அளவு கொண்ட வடக்கு பார்த்த சைட்டு. இந்த இடத்துக்கு பக்கத்தில் என்னென்ன இருக்குதுன்னு இப்போ போய் பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துக்கு மிக அருகாமையிலேயே, அதாவது இந்த சைட்டினுடைய முதல் சைட்டுக்கு பக்கத்திலேயே காவிரி தண்ணீர் கனெக்ஷன் உள்ள பைப் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து கரெக்டாக 300 அடியில் பஸ் ஸ்டாப் இருக்குது. காங்கேயத்துலேருந்து கீரனூர் போகக்கூடிய 4 பஸ்ஸும், சென்னிமலையிலேருந்து காங்கேயம் வரக்கூடிய ஒரு பஸ்ஸும் இந்த இடத்துல நின்று போகும். அது மட்டும் இல்லை, 400 மீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப பள்ளிக்கூடம் இருக்குது, தொடக்கப்பள்ளி அங்கேயே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து இடத்துலேருந்து 400 மீட்ரு. அதே மாதிரி இந்த ரோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பூர்லேருந்து கீரனூர் வழியாக சென்னிமலை, முத்தூர், ஈரோடு போகக்கூடிய ஒரு மெயின் ரோடு தாங்க இது. இந்த ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு திருப்பூர்லேருந்து சென்னிமலைக்கும் ஈரோட்டுக்கும் முத்தூருக்கும் போகக்கூடிய பஸ்ஸு வந்து இந்த இடத்துல நிற்கும். இது கரெக்டாக நம்ம இடத்துலேருந்து 1 கிலோமீட்டரில் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டரில் நால் ரோடு பகுதி இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்து 2 கிலோமீட்டர்லையே பார்த்திங்கன்னா உயர்நிலை பள்ளி, அதே மாதிரி கீரனூரில் உள்ள மிகப்பெரிய கோயிலும் அமைஞ்சிருக்கு. அது கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம இடத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தான். இப்போ இந்த இடத்துக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ரேட் பார்த்திங்கன்னா 3.25 சென்ட், மொத்த விலை 2.5 லட்சம் ரூபாய். அதுலேயே வந்து நம்ம கிரைய செலவு உடனடியாக கிரையம் பண்ணுறவங்களுக்கு அதுலேயே கிரைய செலவும் நம்ம என்ன செஞ்சிடலாம், செஞ்சு கொடுத்துடலாம். இடம் பிடிச்சிருந்தா உடனடியாக கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.